இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கிணறு வெட்டுறாங்கன்னு. ஒரு கிரேனும் ஒரு குட்டி புல்டோசர் இருந்தால் போதுங்க, கிணறு வெட்டிடலாம். எப்படி அழகாக கீழே இறக்கி விட்றாங்க பாருங்க கிரேன் வழியாக. கீழே வந்து வெடி வச்சு எல்லாம் மண்ணெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இந்த குட்டி புல்டோசரை உள்ளே இறக்கி விட்றாங்க. ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டுறதுக்கு கீழே ஒரு நாலஞ்சு பேர் கீழே இறங்கிட்டு மேலே ரெண்டு பேர் இருப்பாங்க மண் வாங்கி கொட்டுறதுக்கு. அது ஆயில் இன்ஜின் வச்சு ரோப் வழியாக மண்ணெல்லாம் அள்ளி மம்டியில் அள்ளி போட்டு மேலே எடுத்துகிட்டு வந்து கொட்டுவாங்க. இப்போ அதே ப்ராசஸை இப்போ மிஷினரி வச்சு எவ்வளோ அழகாக கிணறு வெட்டுறாங்கன்னு பாருங்களேன். இந்த குட்டி புல்டோசர் உள்ளே இறங்குது, அதை ரோப் வழியாக கீழே இறக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்ஸ் இது இறங்கிடுச்சுன்னா அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் எப்படி ஒன்றா சேர்த்துதுன்னு பாருங்கள். இப்போ இறங்கிருச்சு. இந்த ரோப்பை கழட்டி விட்டுட்டு இந்த குட்டி புல்டோசரை பார்த்தீங்கன்னா வில்ல கிணத்துக்குள்ள இருக்கிற மண்ணெல்லாம் ஒரு ஒன் சைடாக சேர்த்துது. பாருங்கள் எப்படி சேர்த்துறாங்கன்னு. மண்ணெல்லாம் ஒரு சைடாக சேர்ந்ததுக்கப்புறம் உள்ளே ரெண்டு பாக்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த பாக்ஸில் அள்ளி போட்டு மேலே கொண்டு வந்துடுறாங்க. அந்த பாக்ஸ் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஐந்து ஆறு கூடை நம்ம நார்மலாக மண் வெட்டி மம் மேனுவலாக போடுறோம்ல, அந்த கூடைக்கு ஈக்குவலாக இருக்கும். எவ்வளோ மண் அள்ளி மேலே போடுது, அதுக்கு பாக்ஸ்குள்ளே போடுதுன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம கிணறு வெட்டுறதுக்கு ஒரு முப்பதுக்கு இருபது அடி உள்ள க கிணறு வெட்டுறதுக்கு ஒரு அடி வெட்டுறதுக்கு ஆழம் பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு இரண்டு மூணு நாட்கள் ஆகும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்து அடி வெட்டுறதுக்கு ஐந்து அடி ஆழம் பண்ணுறதுக்கு ஒரே நாளையில் பண்ணிடுறாங்க இந்த மிஷினரி வச்சு. அதாவது கிட்டத்தட்ட முப்பது நாற்பது முழம் உள்ள கிணறை பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே வெட்டிடுறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அள்ளி போட்டுது. இந்த அள்ளி போட்டதுக்கப்புறம் அந்த பாக்ஸில் இருக்கிற செயினை மேலே இருக்கிற கிரேனோட ரோப்பில் கனெக்ட் பண்ணால் தீர்ந்ததுங்க. மேலே அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே மிஷினரி தான். மேலே ஒரு கிரேனு, கீழே ஒரு குட்டி புல்டோசரு, மேலே ஒரு ஆள் கீழே ஒரு ஆள், அவ்வளோதாங்க. அது செயின் மாட்டி வர்றதுக்கு கழட்டி வர்றதுக்கு. அது மேலே கீழே பாருங்கள், அந்த செயினை கிரேன் ரோப்பில் க கனெக்ட் பண்ணுறாரு. இப்போ கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் கிரேனை வந்து மேலே அந்த பாக்ஸ் எடுக்குது.
ஃபஸ்ட்டில் அந்த மண்ணை பார்த்தீங்கன்னா, கிணத்து மண்ணை பார்த்தீங்கன்னா கிணத்து சுற்றியுமே கொட்டுவாங்க. ஏன்னா மேனுவலாக எடுத்துகிட்டு ரொம்ப தூரம் போக முடியாதுல்ல, அதனால் கிணத்து சுற்றியுமே கொட்டுவாங்க. ஆனால் இப்போது நமக்கு அதாவது ஒரு நூறு மீட்டருக்கு இரநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் வேணும்னாலும் கிரேன் மூலிமா அந்த பக்கம் கொண்டு போய் கொட்டிக்கலாம். இங்க பாருங்க, மேலே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு ஹண்ட்ரட் மீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் இந்த ம மண்ணை கொட்ட போகிறாங்க. எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு பாருங்கள் விவசாயத்தில்.